எங்க வச்சுன்னு சொல்லுங்க.
ஆயிடுச்சு, நவருங்க, இங்கே உட்காந்துருக்கீங்க. மக்களே, இப்போ நம்ம வந்து சங்ககிரி கோட்டைக்குள்ளே நுழைஞ்சிக்கிட்டு இருக்கோம். மொதல் வாயில நுழைஞ்சி நம்ம இப்போ ரெண்டாவது வாயிலுக்கு போக போகிறோம். முதல் வாயிலும் இரண்டாம் வாயிலும் ரொம்ப அருகருகே இருக்குது. இந்த மாதிரி சங்ககிரி கோட்டை ஈரோட்டு பக்கத்தில், அதுவும் சேலம் மாவட்டத்தில் இருக்கிறது நமக்கெல்லாம் பெருமையான விஷயம்.
அதெல்லாம் இந்த நவீன அந்த ராஜா பொம்மை.
நமது முன்னோர்கள் வந்து எப்படி வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க அப்படின்றத வந்து இந்த மாதிரி ஒரு கட்டிடக்கலையும் கோட்டையில் போய் பார்க்கும்போது தான் அது அருமை பெருமை தெரியும். நம்ம உட்காந்துட்டு வெட்டி பெருமை பேசிக்கிட்டு இருக்கிறத விட நம்ம படிப்புலேயும் நல்ல ஒரு உத்தியோகத்துலேயும் மத்திய அரசு பணியிலையும் சேர்ந்து நம்ம தமிழர்களில் நிலைநாட்டணும். தமிழர்களாக ஒன்றிணைவோம். நாம் எப்பொழுதும் தமிழர்களாக இருக்க வேண்டும். நம்மளுடைய முன்னோர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க அப்படின்றதுக்கு அதெல்லாம் ஒரு நல்ல சான்று. இதை உங்களுக்கு ஈரோடு பக்கத்தில் இருக்கிற இந்த கோட்டைக்கு எத்தனை பேர் வந்திருக்கீங்கன்னு தெரியல. ஆனால் தயவுசெய்து ஒரு தடவை உங்களுடைய குழந்தைகளுடன் வந்து இந்த கோட்டைக்கு சுற்றி பாருங்கள். இங்கே பக்கத்தில் ஒரு குரங்கு இருக்கார், ரெண்டு குரங்கு வராரு, ரெண்டு குரங்கு இருக்கார். ஒரு வேளை இதை பிடுங்கினாலும் பிடுங்கலாம். பாருங்கள், ரெடியாக இருக்கார். பாருங்கள், வாயை திறக்கிறாரு, ரெண்டு பல்லு பெரிய பல்லு தெரியுது. இப்போ அவரை நம்ம வந்து படம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது நம்ம முன்னோர்கள் இந்த கோட்டையை கட்டினாங்கன்னா நம்முடைய மூதாதையர்னு ஒருத்தர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவர் தான் இங்கே உட்காந்துருக்காரு. இப்போது அவங்களையும் கடந்து நம்ம அடுத்து போவோம்.
அப்பா டாகி டாகி அப்புறம் திருப்புங்க.
நீங்கள் கோட்டையின் இரண்டாம் வாயில். சொல்லுங்கள் சோட்டு, தீரன் சின்னமலை பற்றி சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன தெரியும்?
நீங்க சொல்லுங்கப்பா.
நீங்கள் சொல்லுங்கள்.
ஏங்க இங்க பாருங்க.
வழக்கமாக இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு டைலாக் சொல்ல போகிறோம். ஏங்க இங்கே பாருங்க, சங்ககிரி கோட்டை மலைக்கு வாங்க. இந்த பக்கம் பார்த்தா குளு குளுன்னு காத்தடிக்குது, இந்த பக்கம் பார்த்தா சிலு சிலுன்னு காத்தடிக்குது. எங்கே பார்த்தாலும் ஒரே காத்துமயமாக இருக்கு. ஆளை தூக்குது பாருங்க.
அப்பா.
தீரன் சின்னமலை தூக்கிடப்பட்ட அந்த மலையுடைய அடிவாரத்தில் இருக்கும். அடுத்த முறை நம்ம முயற்சி செஞ்சு அந்த இடத்த பார்க்க போகலாம். இன்றைக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஆனால் வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கனால இன்றைக்கி நடக்க வேண்டாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். தயவுசெய்து வாங்க, சங்ககிரி கோட்டையை பாருங்கள். வாழ்த்துக்கள், வணக்கம்.